நிவேதயாமி. தன்யபிரமம் பலமன்னாத்யம் தீவ்யம் தேனாகமனசமதவ்யேன பரமோ நான்னாத்யேன வீர்யேன பரமோ நாப மதவ்யாசாமி
இப்பொழுது நமக்கு ரக்ஷாபந்தனம், அதாவது காப்பு கட்டும் வைபவம்.
சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடக்குது. சாமிக்கு திருக்கல்யாணம் நடக்குது. எல்லாம் வேண்டிக்கோங்க. சாமிக்கு திருக்கல்யாணம் நடக்குது.
சுகினோ பவந்து, சமஸ்த மங்களா பவந்து, லோகே
பெருமாளுக்கு திருக்கல்யாணம் நடக்குது.
சுப்பிரதிஷ்டிதமஸ்து. ரக்ஷாபந்தன சுமுகூர்த்தோஸ்து பவந்தாமஹாந்தாரமந்தோ சுமுகூர்த்தோஸ்து சுப்பிரதிஷ்டிதமஸ்து.
எம்பெருமானுக்கு பாலாடை தாழக்கடி, பால்கலம் கொடுத்தல் இதெல்லாம் நம்ம கல்யாணத்துல அதிகமாக பண்ணுவோம். விழாக்கள் நிறைய நடக்கும், ஊஞ்சல்ல நடக்கும். தொடர்ந்து எம்பெருமானுக்கு காப்பு கட்டுதல், ரக்ஷாபந்தனம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வு நடந்தது. சுவாமிக்கு வஸ்திர சமர்ப்பணம் என்று சொல்லக்கூடிய இது ஆகாச மகாராஜா பெருமாளுக்கு திருக்கல்யாணத்துல சமர்ப்பணம் பண்ணார். இங்க இருக்கக்கூடிய பக்தமார்கள்லாம் அவருடைய சார்பாகவும் இந்த எம்பெருமானுடைய வஸ்திர சமர்ப்பணமானது எல்லா கிராமத்து சார்பாக எம்பெருமானுக்கு இப்பொழுது வஸ்திர சமர்ப்பணமானது நடைபெற உள்ளது. எல்லோரும் நல்ல பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது.
आयुराशास्ते सुप्रजास्तमासास्ते सुजातमनस्यामासास्ते उत्तरान्त्यवेद्यामासास्ते विक्रमासास्ते दिव्यन्तामासास्ते विश्वम्प्रियमासास्ते यदनेन विशासास्ते तदस्यात् तदस्यात् तदस्मै देवानां दन्दां भट्टाधाय पुनरद्भट्टां त्वां पदिं भट्टारकक्रमायोगं सुदीर्घमाय कृणोतु मां सुमङ्गलेर्यं वदोतिमागं समेत वत्सतां स्वभागवद्वीदत्तायाः तपरेतना उमामेन्द्रमेढभद्रागं सुभगां कुरु यथास्यामकामादिगतिमेधासङ्गते वचनारचमानशमनशमान कल्याणः श्रीमदान् श्रीनिवासस्मरणोत्सवमहोत्सवतिले आकाशमाताय समर्पणे समस्त भक्त भावदारुण्य समर्पणे
भूयो
கோவிந்தா
கோவிந்தா.
வத்ச வத்ச
बाहुभ्यां
प्रगृह्णामि।
श्रीनिवासस्वामिने नमः। वस्त्रं समर्पयामि। ஓம் ஸ்ரீஜாதஸ்ய ஆனக்யாகஸ்ய நம்பகாதனத்ருभ्यो ததாதி சுதந்திராணாம் தத்வ ஆயுஷ்மே. ஓம் ஸ்ரீ நமः. வஸ்திரம் சமர்ப்பயாமி.
தேவி சுந்தரா சரதா தேவி வாசவே
வசுதா தேவி வாசவே நமः. வத்சபிதృణாம் ஸ்ரோத்ரம் சக்ஷுர்மணः ஹரிணே நமः.
ஹரிணே மகாவஸ்திரம் சமர்ப்பயாமி.
வஸ்திரம் சமர்ப்பயாமி.
அடுத்தபடியாக பெருமாளுக்கு வஸ்திர சமர்ப்பணையாச்சு. எப்படி நம்ம கல்யாணத்துல எல்லாம் பொண்ணும் பிள்ளைக்கும் வேஷ்டி புடவை ஆசீர்வாதம் பண்ணி தருவோம், அதே போல பெருமாளுடைய திருக்கல்யாணத்திலையும் மாப்பிள்ளையாக சீனிவாச பெருமாளுக்கும் மணப்பெண்ணாக கூடிய ஸ்ரீதேவி பூமாதேவி நாச்சிமாருக்கும் முகூர்த்த வேஷ்டி புடவையானது சாத்தப்பட்டது. இப்பொழுது கன்னிகாதானம் சொல்லக்கூடிய பிரபலம். நம்மளுடைய கல்யாணத்துல கூட நம்மளுடைய முன்னோர்கள் 3 பேர் 3 தலைமுறைய பேர் சொல்லி நம்ம வீட்டு பெண்ணை மாப்பிள்ளைக்கு கன்னியாதானம் பண்ணி கொடுப்போம். அந்த கன்னியாதானம் பண்ணி கொடுக்கிறது என்ன பலன் கேட்டாங்கன்னாக்கா, பெண் குழந்தை பிறந்தாக்கா அந்த காலத்துல எல்லாம் ரொம்ப சிரமப்படுவா, ரொம்ப கஷ்டப்படுவா பெண் குழந்தை பிறந்துட்டேன்னு. ஆனா பெண் குழந்தை பிறந்தாக்கா சந்தோஷப்படணும். அந்த பெண்ணால தான் நம்ம கரையேற முடியும், நம்மளோட வம்சமானது கரையேறணும். அதாவது கல்யாண சமயத்துல நம்ம வீட்டு பெண்ணை நல்ல ஒரு மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் நிச்சயம் பண்ணி அந்த கன்னிகாதானம் பண்ணி கொடுக்குற சமயத்துல 21 தலைமுறைக்கு புண்ணியமானது போய் சேருதான். அதாவது நமக்கு முன்னாடி இருந்த 10 தலைமுறைக்கும் நமக்கு பின்னாடி வரக்கூடிய 10 தலைமுறைக்கும் நாம் இருக்கக்கூடிய இந்த தலைமுறையை சேர்த்து 21 தலைமுறைக்கு அந்த புண்ணியமானது போய் சேருது. அவர்களுக்கெல்லாம் நேராக வைகுண்ட பிராப்தி கிடைக்க சொல்றது. பிள்ளை பட்டவர்கள் என்ன பண்ணணும்னாக்கா சதா சர்வ காலமும் ஆன்மீகத்தில் பக்தி செலுத்த வேண்டும். இது போன்ற கும்பாபிஷேகம், திருக்கல்யாணம் போன்ற உற்சவத்தை கலந்துக்கணும். சதா சர்வகாலம் பகவானை தியானிக்கணும். பிள்ளை பெற்றுவா. இந்த மாதிரி பெண் குழந்தை வந்ததுனாக்கா சந்தோஷப்படணும். அந்த குழந்தை மூலியமா தான் நம்ம எல்லாம் நம்ம வம்சமே கரையேறுது. அந்த மாதிரி அனைத்து விதமான பலன்களும் இப்ப நம்ம வீட்டு பெண்ணாக ஸ்ரீதேவி பூமாதேவியை பாவிக்கணும். நம்ம வீட்டு பெண்ணாக நினைக்கணும். நினைச்சிட்டு பெருமாள் நம்ம கன்னிகாரம் பண்ணி கொடுத்தோம்னாக்கா நமக்கெல்லாம் அந்த பலன் வந்து சேர்த்துரும். அனைத்து விதமான பலன்களும் இந்த கல்யாணத்தை சேவிக்கும் போது கிடைக்கிறது. அதே போல நம்ம வீட்டு பெண்ணா ஸ்ரீதேவி பூமாதேவியை பாவிச்சு பெருமாளுக்கு கன்னிகாரம் பண்ணி கொடுக்கும் பொழுது அந்த பலன்லாம் உங்களுக்கு கிடைச்சிருது. அந்த மாதிரி இப்ப சங்கல்பம் ஆக போறது மகா சங்கல்பம்னு பேரு. சங்கல்பம்னாக்கா 7 14 லோகங்கள், 14 லோகம் இருக்கு. நமக்கு மேல 7 லோகமும் கீழே 7 லோகம் இருக்கு. மத்தியமா பூலோகத்துல இருக்கும். புவர்லோகம், சிவர்லோகம், மகாலோகம், ஜனலோகம், தபோலோகம், சத்தியலோகம். சத்தியலோகம் தான் வைகுண்டம். அதே போல பூலோகம், அச்சல, வித்தல, சிதல, பிரதல, மகாதல, பாதாள கீழே ஒரு 7 லோகம். மத்தியமா நம்ம நடுவில் பூலோகத்துல இருக்கோம். நம்முடைய இந்திய பாரத தேசத்தை சுற்றி பல புண்ணிய நதிகள்லாம் இருக்கு.
நிறைய பர்வதங்கள் சொல்ற மலைகள்லாம் இருக்கு, சமுத்திரங்கள் இவையெல்லாம் இருக்கு, 60 வருஷங்கள் இருக்கு, 27 நட்சத்திரங்கள், 15 திதிகள், இவையெல்லாம் சாட்சியாக வைத்துக்கொண்டு என் வீட்டு பெண்ணை உனக்கு கன்னிகாதானம் பண்ணி கொடுக்குறேன்ட்டு பெண்ணை பெற்றவா சங்கல்பம் பண்ணி சங்கல்பம் சொல்லுவா. அந்த மாதிரி இவைகளெல்லாம் சாட்சியாக வச்சுட்டு எங்க வீட்டு பெண்ணை பாவிச்சு ஸ்ரீதேவி நாச்சியார் பூமி தேவி நாச்சியாரும் உனக்கு கன்னியாதானம் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி பெருமாள் கிட்ட பிரார்த்தனை வந்து பண்றது தான் அந்த கன்னிகாதானம். இப்போ அதான் சொல்ல போறோம். எல்லாரும் மனசுல உங்க கோத்திரம், நட்சத்திரம், குடும்பத்தால பேர்லாம் நினைச்சுக்கணும். பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டோம்னாக்கா அடுத்த வருஷம் கல்யாண வருஷத்துக்குள்ள அந்த பிரார்த்தனை நிறைவேறும். அதற்குண்டான சங்கல்பம் இப்போ. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாமிகராமணி மத்தியமாச்சாரியந்தாம் வந்தே குரு பரம்பராம் ஸ்ரோதஸ்மார்த்தாதிகம் கர்மணிகலம் வேண்டதோதி தஸ்மை பாதமேதாத்மதே விகனதாய நமः.
तस्मै
ஸ்துதி பூர்ணம் சாஸ்திரவல்லவளதங்கலம் விட்டபதம் வந்தே ஸ்ரீ விகநாராயண. சுக்லாம் வதரம் விட்டம் நசிவர்ண வதனம் ஜெய விக்னவசாந்தயே யத்ர துர்காத்யாः பாரிஹித்யா பரதம் விக்னம் விக்னந்தம் விஸ்வக்ஷமாশ্ரயே ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தாத்ய ஸ்ரீ பகவதா மகாபுருஷஸ்ய ஸ்ரீ ஆதிநாராயணஸ்ய அச்சிந்தியமృతపీయమానానాం மகாஜலோகமధ్యపరిప్రమాణానాం అనేకోటి బ్రహ్మాండానాం ఏకస్మిన్ ప్రతివ్యాప్తే చ వాయువాకహంగామదవాక్య సప్తావర్ణైరావృతే జంబ ప్రటకచకోసాంగ పుష్కలా సప్తద్వీపతిభిదే ఇమాన్ జవష ధ్రువాలిమాన్ పాదిగదమకుడు కైలాస రాజితే భారత కింపురుష అజిలాద భద్రాద కేతుమాల హిరణ్యమంగళవర్ష అఖిలవర్షాణ మధ్య భారతవర్షే ఇంద్రనిషేధ కామపత్తి పున్న గంధర్వ సౌమ్య యమప్రదాన యమకండాన మధ్య భరతఖండే మహాదర్గార్ పంచాశత్ కోట్యాధిపత్యేన భూమండలే లక్షయోధృత్యేన భూమండలే ప్రజాపతిక్షేత్రే అవంతకురుక్షేత్ర భూమధ్యరేఖాయ పురదిగ్భాగే మేరో దక్షిణదిగ్భాగే వెంకటాద్రి దక్షిణదిగ్భాగే గోకర్ణ పూర్వదేశే తవ దేవతాసన్నిధో తవదృష్ట బ్రహ్మణోధిపరార్తే ప్రథమే ప్రాణాయామకాలే పురుహూత నామధేయేంద్ర సమయే పార్థివ కూర్మలయానంద శ్వేతవరాగ బ్రాహ్మణదావిత్రాఖ్య సప్తకల్పానాం మధ్యే పంచమే శ్వేతవరాకల్పే వాయం భగవరోధి వర్తమదామదరవిదశ దుర్దావర్ణి ధర్మదావర్ణి ఇంద్రధావర్ణి వేదావర్ణ సురసవర్ణంత్రాణ మధ్యే స్వస్తి శ్రీ విశ్వాసనామ సంవత్సరే దక్షిణాయనే గ్రీష్మఋతౌ మిథునమాసే కృష్ణపక్షే ద్వితీయాయాం ద్విజో మాత్రః వాసరస్తు నక్షత్రే నక్షత్ర నక్షత్ర శుభయోగ శుభకర్మ ఏవం గుణ సకల విశేష విశిష్టాయమస్యాం త్రివిధో శ్రీ భగవదోజ్ఞ భగవత్ నారాయణ ప్రీత్యర్థం అఖిలాండ కోటి బ్రహ్మాండాయస్య క్షేత్ర నివాసినః శ్రీ భూమిలాసమేత శ్రీ వెంకటేశ్వర స్వామిన ఆలయార్చిత శ్రీ వైఖానస భగవత్ సాప్రోక్తి మార్గేణ ఉద్వహ మహోత్సవే సాలంకృత కన్యకాదానాఖ్య మహాదానం కరిష్యే.
நாராயணஸ்ய.
நம்ம ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறோம், இல்லை ஒரு லெட்டர் எழுதுறோம்னாக்கா அது மெயினாக மேலே டேட் மென்ஷன் பண்ணுவோம். இன்னைக்கு என்ன டேட்டில் இருக்குன்னா மாதம் என்ன வருஷம் மென்ஷன் பண்ணுவோம். அந்த மாதிரி இப்போ நம்ம இந்த ஒரு கல்யாண கலந்துருக்கோம்னாக்கா இந்த புண்ணிய காரியங்கள்லாம் ஒரு சமயம் கணக்கெடுப்பலாம் ஒரு லோகத்தில். இவ என்னென்ன புண்ணிய காரியம் செஞ்சிருக்கேன், என்ன தர்ம காரியம் செஞ்சிருக்கான்னு. அப்போ அந்த கணக்கிடும் போது இந்த இங்கிலீஷ் டேட் அதில் வராது. நீங்க என்ன டேட் இன்னைக்கு? 12/7/2025. இந்த டேட் அதில் வராது. என்ன வரும்? விஸ்வாவசுநாம சம்வத்சரம், அயனம் தட்சிணாயனம், மிதுன மாசம், கிருஷ்ணபக்ஷம், துதியாயாம் சுபதிகோ. இன்னைக்கு என்ன கிழமை? என்ன சனிக்கிழமை. ஸ்திரவாசயுக்தாயாம், சரவண போய் முடிஞ்சிருது. சரவண நட்சத்திரம், சரவண நட்சத்திர யுக்தாயாம். அந்த மாதிரி இதெல்லாம் தான் அந்த கணக்குல வரும். இந்த தமிழ் வருஷம் 60 வருஷத்துல, இந்த வருஷத்துல, இந்த மாசத்துல, இந்த திதியில, இந்த நட்சத்திரத்துல இவாலாம் இந்த நல்ல ஒரு காரியத்துல கலந்துட்டு இருக்கான்னு அதுதான் மென்ஷன் ஆகும். இங்கிலீஷ் டேட் மென்ஷன் ஆகாது. அதுதான் தமிழ் வருஷம், தமிழ் மாதங்கள், தமிழ் திதிகள், நட்சத்திரங்கள் எல்லாம் சொல்லி அவையெல்லாம் சாட்சியாக வச்சுட்டு தான் நம்ம பெருமாளை கல்யாணம் பண்றோம். அதுதான் இப்ப சங்கல்பமா செய்யப்பட்டது. இந்த 60 வருஷத்துல விசுவாசத்துடைய 39வது வருஷத்துல நம்ம இருக்கோம். மிதுன மாசம் ஆனி மாசத்துல இருக்கோம். கிருஷ்ணபக்ஷ தேய்பிறையில துதிய ரெண்டாவது திதியில இருக்கும். நட்சத்திரம் சிரவண நட்சத்திரத்துல இருக்கும். கிழமை சனிக்கிழமைக்கு ஸ்திரவாசம் தான் சான்ஸ்கிரிட் நேம். அந்த சனிக்கிழமை கிழமை இருக்கும். இதெல்லாம் தான் அந்த கணக்குல ஏற்படும். அதுதான் இவையெல்லாம் சாட்சியா வச்சுட்டு நான் கல்யாணம் பண்றது சங்கல்பம். அதுதான் இப்ப பண்ணது. அனந்தவேதாத்தியாய அச்சுத பரபிரம்ம நயதாக நிராகாரத்ரயாமிருதபராமிருத அச்சுத கோத்ரமஸ்ய ஆதிநாராயண சர்மணப்த்ரே அனந்தநாராயண சர்மண பௌத்ராய அச்சுதர்மண புத்ராய அச்சுத கோத்ரமஸ்ய சர்வநட்சத்திர மகராசோ ஜாதஸ்ய ஸ்ரீ ஸ்ரீனிவாச பரபிரம்மணே வராய காசிபாவஸ்தவணே திருதயான் பரபரான்வித காசிப கோத்ரபவீம் அப்திராஜ சர்மணப்த்ரேம் ரத்னாகர சர்மண பௌத்ரேம் ஸ்ரீராம் சர்மண புத்ரேம் காசிப கோத்ரபவீம் உத்தர நட்சத்திர கன்யாராசௌ ஜாதாம் ஸ்ரீதேவி நாம்னீம் இமாம் கன்யாம் பார்கவத்யாம் நாப்ரமான் அவர் வைதவஞ்சாரி பரபரான்வித பார்கவ கோத்ரபவீம் ஸ்ரீ பிருவ சங்கல்பதனயாம் ரேவதி நட்சத்திர ராசௌ ஜாதாம் பூமிதேவி நாம்னீம் இமாம் கன்யாம். கட்டிமேளம் வாத்தியம்.
கல்யாண.
அடுத்தபடியாக மாங்கல்ய பூஜை. திருமாங்கல்யத்துல லட்சுமி இருக்கா. எந்த ஒரு சுவாமி கல்யாணம் பண்ணாலும் சரி, திருமாங்கல்யத்தாருக்கு மகாலட்சுமி தான் இருப்பா. நம்மளுடைய மாங்கல்யத்துக்கு மகாலட்சுமி இருக்கா. மகாலட்சுமி வாசம் பண்ற இடங்கள் நிறைய பல விதங்கள் இருக்கு. மகாலட்சுமியுடைய பாதைப்பட்டது பல விதங்கள் வஸ்துக்கள் இருக்கு. அதுல ஒண்ணு திருமாங்கல்யம். சுமங்கலி பெண்கள்ல மகாலட்சுமி இருக்கா. முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியில மகாலட்சுமி இருக்கா. வெத்தலை பாக்கில் மகாலட்சுமி இருக்கா. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் மகாலட்சுமி இருக்கா. நாம் எல்லாரும் நம்முடைய பர்த்தா கணவன்மார்கள் சௌக்கியமா இருக்கணும், நாம் எப்பவும் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு சொல்லி மகாலட்சுமி இந்த சமயத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நம்மளோட கல்யாணத்துல கூட மாங்கல்யத்துல மகாலட்சுமி ஆவாகனம் பண்ணி ஸ்ரீ சுக்தனுடைய மகாலட்சுமியோட வேத மந்திரம் அது. அந்த மகாலட்சுமி எப்படி இருக்கான்னு சொல்லி அவருடைய சுபாவத்தை வர்ணிக்கிற மந்திரம் வந்து ஸ்ரீ சுக்தம்னு சொல்றது. ரொம்ப விசேஷமான மந்திரம். உங்களோட கல்யாணத்திலையும் புரோகிதம் பண்ற ஐயர் வந்து அந்த மாங்கல்யத்தை மகாலட்சுமி ஆவாகனம் பண்ணி ஸ்ரீ சுக்தம் ஜபிச்சுதான் தாலி எடுத்து கொடுத்துருப்பார். பெருமாளுடைய கல்யாணத்துல கூட அந்த மகாலட்சுமி இருக்கா. இருந்து அதுல ஆவாகனம் பண்ணி இந்த மாங்கல்ய கட்டு பக்கத்துல எல்லாம் மகாலட்சுமி ஆவாகனம் பண்ணி வந்திருக்கிற பக்தர்கள் எல்லாம் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், அவன் நினைச்ச காரியம் நிறைவேறணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணி இதுல ஆவாகனம் பண்றோம். மகாலட்சுமி ஆவாகனம் பண்ணி நித்திய நிவாசம் இங்கே நித்தியம் இருக்கணும், மகாலட்சுமி எங்கேயும் போகக்கூடாது, திருமாங்கல்யத்துல இருந்து என்னை ரட்சிக்கணும், நாங்க எப்பவும் தீர்க்க சுமங்கலியா இருக்க சொல்லி பிரார்த்தனை பண்ணி பண்றதுதான். இப்ப ஆவாகனம் ஆச்சு. இப்ப ஜபம் ஆரம்பிக்கும். हिरण्यवर्णां मरणे सुवर्णरजधस्रजां चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो ममावह तां महावह जातवेदो लक्ष्मीं ममवधामिनीं यस्यां हिरण्यभिन्दयं कामस्वं पुरुषाणः अश्वपूर्वावदमध्यामस्तिनाथ प्रबोधिनी श्रियं देवी भक्मये श्रीर्मा देवी तां षोडशमिरण्यप्राकारामार्द्रां ज्वलन्ते दृप्तां दर्पयन्ते पद्मे हितां पद्मवर्णां त्वामिहोपक्वये प्रियां चन्द्रां प्रभाषां निहृतां ज्वलन्तेन्द्रियं लोके देवदत्तामुखारां तां पद्मने मे शरणमहं प्रपद्ये लक्ष्मीर्मे त्वां वृणे आदित्यवर्णे तपसोदिशातो वनस्पतिस्तवरिष्ठोदबिल्वं तस्य वदानि पदाग्रन्थ मायां नरायाक्षुभाग्या लक्ष्मीः मां देवसखकेत्यस्य सह प्रादुर्भूतोऽधिरात्रेऽस्मिन् केतुलक्ष्मीं शुभिवासमां लक्ष्मीं नाशयाम्यकम् अपोदिवसमग्रञ्च धर्मार्णं मे गृहात् गन्धद्वाराधरादर्शानित्यपुष्टाङ्गिरेषे ईश्वरीं सर्वभूतानां त्वामिहोपक्वयेन्द्रियं मनः ममाक्रोधिं वाससत्यमधीमहि पशूनां கர்தமேன பிரஜா பூதாமீஷம் பவ கர்தமாம் ஸ்ரீயம் பாதே மே குலே மாதரம் வர்த்தமாரணே ஆபத்ரஜாந்திருக்காமதிக்கேதமஷமே கிரஹே தேவி மாதர கத்ரியம் பாதே மே குலே ஆர்திராம் யத்கரணீம் யட்டிம் கலாம் வர்த்தமாரணே சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் வேதாவமாவஹ ஆர்திராம் உத்தரணீம் புஷ்டிம் வர்ணாம் யன்மாலினீம் சூர்யாம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதம் தாம் மாமகஜாதவேத லக்ஷ்மீம் பிரபகாமினீம் யஸ்யாம் ஹிரண்யம் பிரபோதங்காவதாத்யாஸ்மாம் பத்மப்ரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மநாதாட்சே விஷ்ணப்ரியே விஷ்ணுகோலே ஸ்ரீயாதத்ரியானர்ஹாயத்ரியம்பயோஜனதுர்காதானம் ஸ்ரீ அம்மகானாம் தத்தமாஜம் வதந்தி சந்தித்மிதா ஸ்ரீவைனம் தஸ்ரீகாமானுதாதே சந்திரமிஷாவிடக்கிருத்தம் சந்தர்த்தமர்த்தேத ஏவம் ஹேத ஓம் மகாதேவ்யை வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாதேவ்யை வித்மஹே பத்னி தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
பக்தர்களுக்கு ஒரு விண்ணப்பம். இப்பொழுது எம்பெருமானுக்கு ஸ்ரீதேவி பூதேவி சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி சன்னதியிலே திருக்கல்யாணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சில நொடிகளில் மாங்கல்யதானம் என்று சொல்லக்கூடிய திருமாங்கல்யம் தாலி கட்டும் வைபவம் நடைபெற உள்ளது. அந்த திருமாங்கல்யம் ஆகி முடிந்தவுடன் நாதோகம் சப்தபதி சீர்பாடு நடைபெற உள்ளது. இப்பொழுது எம்பெருமானுக்கு ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களுக்கு திருமாங்கல்யம் நடந்து முடிந்தவுடன் நம்மளுடைய சன்னதியின் சார்பிலே தங்களுடைய சக்திக்கேற்றவாறும் பக்திக்கேற்றவாறும் தாங்கள் எவ்வளவு காணிக்கை வேணாலும் சமர்ப்பிக்கலாம். அதாவது உதாரணத்துக்கு வந்து நம்ம கல்யாணத்துக்கு போறோம் அப்படின்னா அது ஏழையோ பணக்காரனோ நம்ம போயிட்டு 500 ரூபாய்க்கு சாப்பிட்டுட்டு 50 ரூபா மொழி எழுதுறா, இல்ல 500 ரூபாய் சாப்பிட்டுட்டு 5000 ரூபாய் மொழி எழுதுறா, அது நம்மளோட வசதியை பொறுத்து. அது பணக்காரனா இருந்தாலும் சரி ஏழையா இருந்தாலும் சரி, நம்ம வெறுமை கிஃப்ட்டுன்னு கொடுத்துட்டு போயிட்டு ஒரு சாப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு, எதுக்காக நம்ம கிஃப்டோ இல்லை ஆசீர்வாதம் பண்றோம் அப்படின்னா அவ கடன் இதெல்லாம் வாங்கி பண்ணிக்கும் போது அந்த நம்ம சக்திக்கு ஏற்றவாறு அவளுக்கு ஒரு உபயோகமா இருக்கணும். அதுக்காக தான் நம்ம கல்யாணம் போயிட்டு மொழி எழுதுறதுன்னு பேரு.
அவ கடன் வாங்கி கல்யாணம் பண்ணும்போது நம்மளுடைய யதாசக்தி நம்ம என்ன கட்டுறோம் கொடுக்குறோமோ, நம்ம மொழி எழுதுற மொழி அவளுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். அப்படி நம்ம மனுஷா கல்யாணத்திலே நம்ம அப்படி பண்ணும்போது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற நம்மளுடைய நகர்ல ஸ்ரீதேவி பூதேவி சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமியுடைய இந்த ஆணிசிரவண மகோத்சவத்துல திருக்கல்யாணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது மாங்கல்யம் ஆனவுடன் தங்களால் முடிந்த அளவு சக்தி கேட்டவாறு பக்தி கேட்டவாறும் சத்தமில்லாமல் தட்டிலே சமர்ப்பிக்க வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
கீழே தெரியலையா?
அந்த கைங்கரியமானது காணிக்கை கைங்கரியமானது எம்பெருமானுக்கு சேர்ப்பிக்கப்படும் என்று கேட்டுக்கொண்டு மேற்கொண்டு மாங்கல்யம் நடைபெறும் என்று கேட்டுக்கொண்டு அவருடைய அனுகிரகமானது எல்லோரும் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
கால் வலிக்குது.
மங்களான பவந்து.
அம்மா கீழே இறங்கு, பாவம் அம்மா கஷ்டமா இருக்குல்ல.
ஓம் சுவாவலயா சஸ்திரம்
பிரார்த்தனை பண்ணிக்கொண்டோம்.
அம்மா இருக்கு, இங்க வா.
எல்லாரும் தீர்க்க சௌமங்கலிகளா இருக்கணும்னு மனசை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சுவாவலயா சஸ்திரம்
இங்க பாரு, ஒரு அக்கா எந்திரிக்கிறா, வா.
ஆரம்ப முகூர்த்த சுப்பிரதிஷ்டிதமஸ்து. ஓம் ஓம் சிகே ஜாதஸ்ய ஆனுக்யா வாத்தியம். ஓம் சிகே ஜாதஸ்ய ஆனுக்யா ஓம் ஓம் ஓம்
சத்தம் பண்ணி யாரும் எழுதிட்டு வரா இல்ல அவங்க பணம் கொடுக்கணும். அதனால எல்லாரும் உட்கார்ந்து கேட்டுக்கொள்கிறோம்.